Welcome to Sai Patasala. நாம் இன்றைக்கி தமிழில் ரொம்ப முக்கியமான நூல்களான எட்டு தொகை நூல்கள் என்னென்ன, பத்து பாட்டு நூல்கள் என்னென்ன என்னென்ன நூல்கள் அப்படின்னு கற்றுக்கலாம். நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு, அகம் புறம் என்று. இத்திறத்த எட்டு தொகை, அதாவது நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. இந்த எட்டு நூல்களும் எட்டு தொகை நூல்கள் அப்படின்னு அர்த்தம். இப்போ பத்து பாட்டு நூல்கள் என்னென்னா முருகு, பொருநா பொருநாறு, பானிரண்டு, முல்லை, பெருகு, வளமதுரை காஞ்சி, மருவினிய கொலனோடு நல்வாடை, கோல் குறிஞ்சி, பட்டினப்பாலை, கடத்தோடும் பத்து. இது மொத்தம் பத்து பாட்டு நூல்கள் அப்படின்னு அர்த்தம். என்னுடைய சேனல் சாய் பாட்டசாலா. என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.